ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதி பாடலில் வர முப்பதாவது பாடல். இந்த பாடல் அடுத்தடுத்து வரும் துன்பங்கள் நீங்க சொல்ல வேண்டிய பாடல். ஒரு சில சமயம் நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து துன்பங்கள் வந்து நம்மளை பாடாப்படுத்தும் இல்லைங்களா? அப்போ நம்ம அபிராமி அன்னையை வேண்டி இந்த பாடலை பாடி வந்தோம்னா நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் நீங்கி அன்னை நமக்கு நல்ல வழியை காட்டுவாங்க. இப்போ பாடலை பார்க்கலாங்க. அன்றே தடுத்தென்னை ஆண்டு கொண்டாய் கொண்டதல்ல என் கை, நன்றே உனக்கினி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரை ஏற்றுகை நின் திருவுளமே, ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. இந்த பாடலோட பொருள், தன்னை காத்திட அன்னை விரைந்து வர வேண்டும் என அபிராமி பட்டர் இப்படி வேண்டுகிறார். அபிராமி அன்னையே, என் உமையவளே, நான் பாவங்களை செய்வதற்கு முன்பே என்னை தடுத்தாட்கொண்டவளே, நான் பாவங்களே செய்தாலும் நடுக்கடலில் சென்று விழுந்தாலும் அதனை நின்று காப்பது நின் கடமையாகும். என்னை ஈடேற்ற முடியாது என்று சொன்னால் நன்றாகாது. இனி உன் திருவுளம்தான் என்னை கரையேற்ற வேண்டும். பந்த பாசம் கடலிலிருந்து முக்தி கரையேற்றுதல் தான் சொல்றாங்க. ஒன்றாகவும் பலவாகவும் விளங்குகின்ற என் உமையவளே அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றான்னா, இனி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்று விழினும் கரை ஏற்றுகை நின் திருவுளமே. இனி நான் என்ன செய்தாலும் மன்னிக்கவே இயலாத பெருங்குற்றத்தை புரிந்தாலும் கண்ணை மூடிக்கொண்டு நடுக்கடலில் சென்று விழுந்தாலும் காத்து கரையேற்றுவது உன் திருவுள்ளம் அல்லவா? மிக நல்ல வேண்டுதலுங்க இது. கொடிய பாவத்திலிருந்து மீள இயலாத அன்பர்கள் இப்பாடலை தொடர்ந்து பாடி வாருங்கள். அன்னையே உங்களை காத்தருள்வாள். என்னை உன் அடிமை என்று சொன்னாயே அம்மா, இனிமேல் என்ன பாவங்கள் செய்யாது காக்க வேண்டியது உன் திருவுள்ளம் அல்லவா? அப்படி நான் செய்தாலும் கூட என்னை காத்து கரையேற்றுவது அன்னையே உனக்கு கடமை அல்லவா? நான் நடுக்கடலில் சென்று விழுந்தாலும் கரையேற்றுவது உன் பொறுப்பல்லவா? கற்றுணை பூட்டி கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று அப்பர் பெருமான் ஈசன் மீது நம்பிக்கை வைத்து பாடியதும் ஈசன் அருளால் அக்கற்றுணை மிதவையாகி அவரை மீட்டு வந்த வரலாறு இவ்விடம் நினைவுக்கு வருகிறது. இறைவன் மீது நம்பிக்கை, முழு நம்பிக்கை வைக்க வேண்டுமென இப்பாடல் நமக்கு அறிவுறுத்துகிறது. என்னதான் நடந்தாலும் சரி, நம்ம காக்க அன்னை கண்டிப்பா வருவாள் என்ற நம்பிக்கையை நம்ம மனதுல விதைக்கும் பாடல் இது. அன்னையின் பேரருளால் எல்லாவித ஆபத்து ஆபத்துகளிலிருந்தும் நம்மை காக்க நம்மோடு இருக்கும். இப்பாடலை தினமும் பாடி வாங்க, அபிராமி அன்னையின் அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.